அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுன்னா, இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். தினமும் காக்கைக்கு இந்த உணவு வையுங்கள், எப்பேற்பட்ட துன்பமும் பிரச்சனைகளும் காணாமல் போகும், பணக்கார யோகம் குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாரும் அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறது. நிறைய பேர் இப்போ இதெல்லாம் வேற சொல்லி என்ன சொன்னாங்கன்னா, கிருத்திகைக்கு சாமி கும்பிட்டா காக்கைக்கு சாதம் வைக்கக்கூடாது, வீட்டில் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டிங்கன்னா அதுக்கு காக்கைக்கு சாதம் வைக்கக்கூடாது, அமாவாசைக்கு மட்டும்தான் நீங்கள் சாப்பாடு வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறத நானே கேட்டிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. அம்மா நீங்கள் தினம் வச்சு பழக்கப்படுத்தியிருந்தா மட்டும்தான் நீங்கள் அமாவாசைக்கு வைக்கிற சாப்பாட்டை நீங்கள் கூப்பிடாமையே வந்து அது எடுத்துகிட்டு சாப்பிடும். நீங்கள் கூப்பிடவே தேவையில்ல, சாதத்தை நீங்கள் வச்சாலே போதும், காக்கா பறந்து நம்ம வீடை தேடி நோக்கி வந்துடும். நிறைய பேர், நான் காக்கையை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது என்னென்னா, அம்மா நான் மிக்சர் வச்சாதாம்மா காக்கா சாப்பிடுது. வைங்க, தினம் அந்த மிக்சரை வாங்கிட்டு வந்து உங்கள் கையால் அதை வைங்க. நம்ம முன்னோர்கள் யாராவது ஒருத்தராவது, நம்ம பாட்டை முப்பாட்டை யாராவது ஒருத்தராவது அந்த காக்கை ரூபத்தில் வந்து அந்த சாப்பாடை எடுத்தாங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால் மிக்சர் வைக்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. பிஸ்கெட்டு வைங்க, தவறு கிடையாது. அதே மாதிரி இந்த சாப்பாடு தண்ணி ஊற்றி ராத்திரி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டை காலையில் எழுந்து காக்கைக்கு வைக்கலாமா அப்படின்றது நிறைய பேருடைய டவுட்டு. அது தாராளமாக வைக்கலாம். ஒன்று அந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா அதை காக்கைக்கு தான் வைக்கணும். ஓகேங்களா? அதை தாராளமாக வைக்கலாம். சரிம்மா, தினந்தோறும் இந்த சாப்பாடு வையின்னு சொல்கிறீங்களா, அது என்ன சாப்பாடு? தினந்தோறும் நான் வச்சேன்னா எப் என் துன்பம்லாம் பறந்துருமா? எனக்கு எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே இருக்கிறாங்க, எனக்கு எந்த நான் நான் வந்து அமாவாசை கும்பிடுற பழக்கம்லாம் எங்கள் வீட்டில் கிடையாது. அப்போ நான் காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறேன்னா எந்த மாதிரி சாப்பாடு வைக்கலாமா? எனக்கு ஏகப்பட்ட துன்பங்கள், ஏக ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான், அதனால் இதை நான் வைக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் காக்காவுக்கு சாப்பாடு வைங்க, தவறே கிடையாது. சாதம் வடித்த உடனே அதிலிருந்து ஒரு கரண்டி எடுத்து சுட சுட எடுக்காதீங்க, கொஞ்சம் ஆற விடுங்க ஒரு தட்டில் வச்சு. அது கூட ஒரு தயிர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தயிர் விட்டு பிணைஞ்சி எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ ஒன்று ரெண்டு எள்ளு போடுங்க அதில். ஏன்னா எள்ளு நிறையா தெரிஞ்சால் காக்கா வந்து வாயை வைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒன்று ரெண்டு எள்ளு அது அது மேலே போட்டுருங்க. அதுக்கு மேலே அது உள்ளே என்ன பண்ணுன்னா, திராட்சை இருக்கு இல்லைங்களா, காஞ்ச திராட்சை, அதை அதுக்குள்ளே வச்சு சாப்பாடு வைங்க. உருண்டை நம்ம சாதமாக பிணையிறோம் கையால் பிணைஞ்சி. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த துன்பமாக இருக்குது, மனவேதனையாக இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, எப்படி இது தீரும், என் கர்மாவால் இந்த கஷ்டம் இருக்குதா, நான் முன் ஜென்ம பாவம் ஏதாவது பண்ணியிருக்கேனா, நான் போன ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணியிருக்கேனா அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் இந்த சாதத்தை கலந்து தினந்தோறும் நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களுடைய துன்பம் தானாக பறந்தோடும், பிரச்சனையிலேருந்து தானாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. குடும்பம் நல்ல பணக்கார யோகத்துடன் மேல் நோக்கி செல்லும். அதை காக்கா வச்சா மைனா எடுக்குது, புறா எடுக்குது, தாராளமாக எடுக்கட்டும். பறவைகள் வாயில்லா ஜீவன்கள், அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.